ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்துட்டு ஒரு சூப்பரான முட்டை குழம்பு தான் செய்ய போகிறோம். உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு செய்ய போகிறோம். இந்த குழம்பு வந்துட்டு உங்களுக்கு இட்லி, தோசை, ரைஸு, சப்பாத்தி இதோட வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த முட்டைக்கு வந்து நம்ம உடச்சி ஊற்றுறதுக்கு பதிலாக நீங்கள் அவிச்சி கூட சேர்த்துக்கலாம். அதுவும் அப்படியும் செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்துட்டு நான் வந்து ஒரு 2 பெரிய வெங்காயத்தை எடுத்திருக்கேன். அதை நல்லா இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்துட்டு பொடியாக கூட கட் பண்ணிங்க, இல்லாட்டி வந்துட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக கூட அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ தக்காளியும் அதே மாதிரியே இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நல்லா செக் பண்ணி பார்த்துங்க. ஏன்னா இப்போ சீசன் இல்லைன்றதுனால உங்களுக்கு தக்காளி வந்துட்டு ஏதாவது பூச்சி கீச்சி இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் இதெல்லாம் நீங்கள் கட் பண்ணும்போது செக் பண்ணி பார்த்துங்க. இப்போ மல்லி கருவேப்பிலை கட் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்தது நம்ம வந்து பச்சை மிளகாயும் வந்து நீல வாக்கில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ குழம்பு தாளிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதுக்கு வந்துட்டு நான் வாணலில் வந்துட்டு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு சோம்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுருக்கேன். சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் நான் வந்து ஒரே டைமாக தான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெங்காயத்தை வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக கூட சேர்த்துங்க. ஏன்னா வெங்காயம் நல்லா வதங்குச்சுன்னா கொஞ்சம் வந்து சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கும். நான் வந்து உடனே சாப்பிட போகிறோன்றதுனால நான் வந்து எல்லாத்தையும் ஒரே டைமாக சேர்த்துக்கிட்டேன். இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கணுன்றதுக்காக நான் வந்துட்டு கல் உப்பு சேர்த்துருக்கேன். இந்த குழம்புக்கு தேவையான உப்பு நான் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம சீக்கிரமாகவே வதங்கிடும் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நம்ம சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. அது நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறோம். அது கூடவே வீட்டில் பொடி பண்ண நம்ம கரம் மசாலாவையும் சேர்த்துக்கிறோம். அது ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துங்க. நீங்கள் இந்த பொடியெலாம் வந்து வீட்டிலே ரெடி பண்ணி வச்சுக்கலாம், கடையில் வாங்கணும்னு அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் நான் கலருக்காக வந்து தனி மிளகாய்த்தூள் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். குழம்பு மிளகாய்த்தூள் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ நீங்கள் வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. கொஞ்சம் பச்சை வாசனை போகணும், அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுங்க. வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு அப்படியே கொதிக்க விட்டுருங்க. அதுக்கிடையில் நம்ம வந்துட்டு இப்போ தேங்காய் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதுக்கு வந்து நான் 2 பத்து அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு 4 முந்திரி, கொஞ்சமாக கசகசா சேர்த்துருக்கேன். தேங்காய் வந்துட்டு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேருங்க, இல்லாட்டி இந்த ஸ்டேஜில் நீங்கள் முட்டையை வந்து உடச்சி ஊற்றிட்டு கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ நான் தேங்காய் வந்துட்டு கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். எனக்கு கிரேவி கொஞ்சம் திக்காக வேணுன்றதுக்காக நான் தேங்காய் அரைச்சி சேர்த்துருக்கேன். இப்போ தேங்காய் அரைச்சி சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுருங்க.
தேங்காய் வந்துட்டு கொஞ்ச நேரம் கொதிச்சா போதுங்க. அதுக்கடுத்து நம்ம முட்டையை வந்துட்டு இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக உடச்சி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஊற்றும்போது சென்டராக ஊற்றிடுங்க. அடுத்தடுத்து ஊற்றும்போது இந்த மாதிரி சுற்றி ஊற்றிட்டு வந்துடுங்க. ஒன்றோட ஒன்று அது டச் ஆகாது, அதாவது உடஞ்சி போகாது. அப்படியே முழுசாக தனித்தனியாக இருக்கும். ஒரு 10 நிமிஷம் அந்த அளவுக்கு நீங்கள் வந்து அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே சிம்லேயே விட்டுருங்க. குழம்பு வந்து நல்லா கொதிச்சு வந்திருக்கும். அதே சேம் டைம் வந்து முட்டையும் உங்களுக்கு நல்லா வெந்திருக்கும். பாருங்கள், முட்டை எந்த அளவுக்கு சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்கள். தனித்தனியாக அப்படியே இருக்கும் நம்ம உடச்சி ஊற்றுற முட்டை. இந்த முட்டை குழம்பு வந்துட்டு நீங்கள் அவிச்சிட்டு கூட இதே மாதிரியே இதே மெத்தடில் செய்யலாம். இட்லி தோசைக்கு எல்லாமே ரைஸோடையும் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லிவிட்டு எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். எங்கள் BK mom's kitchen சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.